அமெரிக்க இணையதளம் நீதித்துறையில் சென்று பாருங்கள், அதில் தீவிரவாத அமைப்புகளின் பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தீவிரவாத அமைப்புகள் 43, அதில் 60% முஸ்லிம்கள். அதில் முக்கியமான தீவிரவாத அமைப்பு எது என்று உங்களால் கூற முடியுமா? முஸ்லிம் தீவிரவாத அமைப்பு தெரியுமா சகோதரி?
No, sorry.
முஸ்லிம் தீவிரவாத அமைப்புகளில் எது மிகவும் பிரபலமானது? அல் கைதா. நீங்கள் இந்த சாதாரண கேள்விக்கு கூட பதில் கூறவில்லை, ஆகவே உங்களுக்கு பரிசு கிடையாது. அமெரிக்க நீதித்துறையின் கணக்குப்படி பார்த்தால் எத்தனை தாக்குதல்கள், எத்தனை தாக்குதல்கள்? உல்ஃபா 749 தாக்குதல்கள், அல் கைதா வெறும் 28. அதில் 26க்கு யார் காரணம் என்று சரியாக தெரியவில்லை. இரண்டை மட்டும் நீதித்துறை நிரூபித்திருக்கிறது. அமெரிக்க நீதித்துறை அல் கைதா மீது குற்றம் தான் சாட்டியிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக எந்த ஆதாரமும் இல்லை. அமெரிக்க நீதித்துறையின் அபிஷியல் சைட்டில் கூட அல் கைதாவின் ஒரு தாக்குதல் கூட நிரூபிக்கப்படவில்லை. நான் அல் கைதாவை ஆதரிக்கவில்லை. பத்திரிகையாளர் யுவான் ரிட்லி ஆப்கானிஸ்தான் சென்ற பொழுது தாலிபான்களால் கைது செய்யப்பட்டார். அவர் வந்த பிறகு அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டது, அல் கைதாவை பற்றி உங்கள் கருத்து என்ன? அவரது பதில், அல் கைதா இருப்பதாகவே தெரியவில்லை. ஆகவே சகோதரி, நான் ஒன்று கூறுகிறேன். நமக்கு ஒரு செய்தி கிடைத்தால், நீங்கள் மீடியாவை சேர்ந்தவராக இருந்தால், பத்திரிகையாளராக இருந்தால், நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எது சரி எது தவறு என்று சரி செய்து பார்க்க வேண்டும். அது மிகவும் முக்கியம். இதில் நமக்கு தெரிவது என்ன? குற்றவாளி என்று கருதப்படுபவர் சந்தேகத்திற்கு உரியவர் என்றுதான் CNN BBC சொல்லுகிறார்கள். சந்தேகத்துக்கு உரியவர் தான் என்றால் கூட அவரை குற்றவாளியாகத்தான் நடத்துகிறார்கள். அதற்காக ஆப்கானில் ஆயிரக்கணக்கானோரை கொல்ல முடியுமா? குற்றவாளி என்று சந்தேகம்தான், ஆதாரமே இல்லை. அதனால் சகோதரி, நான் ஒன்று கூறுகிறேன். நாம் ஒரு செய்தியை கேட்டால் அந்த செய்தியை கூறுகிறவர் யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்னணியில் என்ன இருக்கிறது, அதன் பிறகு நாம் முடிவு செய்ய வேண்டும் எதை எடுப்பது எதை விடுப்பது என்று. நன்றி சகோதரி.
நீங்கள் முஸ்லிம் அல்லாதவரா?
இல்ல, இந்த கேள்வியை முஸ்லீம் அல்லாத என்னுடைய நண்பர் கேட்டார்.
பரவாயில்லை, அதை அனுமதிப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார், என்னுடைய பெயர் ஷெரீப், நான் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட். கேள்வி என்னவென்றால், முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று நீங்கள் கருதுகிறீர்களா? அதனால் தான் தீவிரவாதம் தலைதூக்கி இருக்கிறது என்று நான் சொல்லலாமா? உங்கள் கருத்து என்ன? Thank you sir.
சகோதரர் ஒருவர் கேள்வி கேட்கிறார், முஸ்லிம்கள் பாதுகாப்பாக இல்லையோ, அதனால் தான் தீவிரவாதம் நடக்கிறதோ என்று. தீவிரவாதத்திற்கு முக்கிய காரணம் அநீதி இழைப்பதுதான் என்று நான் பேசும்பொழுது சொன்னேன். பாதுகாப்பு இல்லை என்றில்லை, அது ஒரு பகுதியாக இருக்கலாம். ஆனால் முக்கிய காரணம் அநீதிதான். அநீதி என்றால் குறிப்பிட்ட மக்களின் மீது குற்றம் இழைப்பது. போன ஞாயிற்றுக்கிழமை கூட ஒரு செய்தி வந்தது மிட்டேவில். செப்டம்பர் 11 நினைவாக ஒரு கட்டுரை எழுதியிருந்தார் புகழ்பெற்ற எழுத்தாளர், அவரது பெயர் வில்லியம்ஸ். அவர் நமக்கு கூறும் அறிவுரை, தீவிரவாதத்திற்கு காரணம் அநீதிதான், குறிப்பிட்ட மக்களுக்கு இழைப்பது. மும்பை அதிகாரிகளின் கருத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார். மும்பை குண்டுவெடிப்பை நடத்தியது காஷ்மீரிகள் என்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றார். அதற்கு அவர் கூறும் காரணம், அவரை பொறுத்தவரையில் காஷ்மீர் மக்கள் தீவிரவாத போக்குடையவர்கள் அல்ல, அவர்கள் அமைதியை விரும்பும் மக்கள். அவர்கள் போராடுவதற்கு காரணம் என்ன? அங்கு ஜனநாயக கொள்கை சரிவர கடைபிடிக்கப்படவில்லை என்கிறார்.
இந்த கருத்தை அவர்தான் கூறுகிறார், நான் கூறவில்லை. மிகுந்த அனுபவசாலி, உலக மக்களுக்கு கூறிய அறிவுரை இது. ஜனநாயக கொள்கை ஏமாற்று வித்தையாக மாற்றப்பட்டு விட்டது, உருமாற்றப்பட்டது. அதனால் தான் அந்த மக்கள் போராடுகிறார்கள். பாலஸ்தீனத்திலும் அதுதான், அவர்கள் உரிமைக்காக அவர்கள் போராடுகிறார்கள். ஆகவே தீவிரவாதத்திற்கு முக்கிய காரணம் ஒரு கூட்டத்திற்கு இழைக்கப்படும் அநீதிதான். உரிமையை திரும்ப பெற அவர்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள். அப்படி அவர்கள் செய்வதை தீவிரவாதம் என்கிறார்கள். எதிர்ப்பவர்கள் அப்படி கூறுகிறார்கள், அங்கீகரிப்பவர்கள் நல்லது என்கிறார்கள். உதாரணத்திற்கு பகத்சிங் நாட்டு விடுதலைக்கு போராடினார். பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை தீவிரவாதி என்றது, நாம் அவரை தியாகி என்கிறோம். ஒருவரை பற்றி அவரது பின்னணியை பற்றி தெரிந்து கொண்டு நாம் ஒருவருக்கு பெயர் சூட்ட வேண்டும். தீவிரவாதத்திற்கு நிறைய அர்த்தங்கள் உள்ளன, பல விளக்கங்கள் உள்ளன. பூகோள ரீதியாக மாற வாய்ப்பிருக்கிறது, சரித்திர ரீதியாக மாற வாய்ப்பிருக்கிறது. ஒரே மனிதரை பிரிட்டிஷ் அரசாங்கம் தீவிரவாதி என்றது, நாம் அவரை தியாகி என்றோம். இதை வைத்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது தீவிரவாதத்திற்கு முக்கிய காரணம் அநீதிதான்.
Thank you, thank you sir.
முஸ்லீம் அல்லாத சகோதரர்களிடமிருந்து கேள்விகள் வர வேண்டும் என்று கேட்டிருந்தேன். துண்டு தாளில் ஒரு கேள்வி வந்துள்ளது. கிறிஸ்டோபர் லோபோ கேட்டுள்ளார். கேள்வி, செப்டம்பர் 11 தாக்குதல் உள்ளிருந்து செய்யப்பட்ட காரியம் என்பதை எப்படி நிரூபிக்கிறீர்கள் என்று.
சகோதரர் லோபோ கேட்கிறார், செப்டம்பர் 11 ஒரு சதிவேலை என்று எப்படி தெரியும் என்கிறார். என்னிடம் ஆதாரம் இருக்கிறது, மீண்டும் கூறுகிறேன், மற்றவர்கள் நிரூபித்து விட்டார்கள். சில நாட்களுக்கு முன்பாக பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருந்தது. அதாவது 75 அமெரிக்க ப்ரொஃபசர்கள் எழுதியிருக்கிறார்கள், அவர்கள் நம்புகிறார்கள் செப்டம்பர் 11 நடந்தது சதிவேலைதான் என்று. அந்த கட்டுரையில் சொல்லப்பட்டிருந்தது, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்தது, செப்டம்பர் 7 என்று நினைக்கிறேன். அதை எழுதியது 75 ப்ரொஃபசர்கள், விஞ்ஞானிகள், அமெரிக்காவின் பல்வேறு பல்கலைக்கழகங்களை சேர்ந்தவர்கள். செப்டம்பர் 11 நடந்தது ஒரு சதிவேலை என்று நம்புகிறார்கள். வெள்ளை மாளிகையில் இருக்கும் சில அரசியல்வாதிகள் தான் இந்த தாக்குதலை செயல்படுத்தினார்கள், இரட்டை கோபுரத்தை அழித்தார்கள். அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் எண்ணெய் வளம் மிக்க பல்வேறு நாடுகளை தங்களது பிடிக்குள் கொண்டு வர முடியும். அனைவரும் அறிந்த ரகசியம் இது. அதில் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபசர் ஒருவர் ஸ்டீவ் ஜோன், அவர் கூறுகிறார், இதை எங்களால் நம்ப முடியாது. 19 கடத்தல்காரர்கள் எங்கேயோ ஆப்கானிஸ்தானின் குகைகளில் இருந்து வந்தவர்களால் இப்படி ஒரு காரியத்தை செய்ய முடியுமா? அதுவும் தொழில்நுட்ப ரீதியான செயல், செய்திருக்க முடியாது. இறைவன் அருளால் இந்த உண்மையை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இதை உலகறிய சொல்கிறோம். அரசாங்கம் கூறுவதை நாங்கள் நம்பவில்லை, அவர்கள் அரசு கூறுவதை நம்பவில்லை. அதல்ல, மீண்டும் அவர் கூறுகிறார், நாங்களும் பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள் தான், எங்களுக்கு தெரியும் இரும்பு தூண்கள், அதுதான் அந்த இரட்டை கோபுரம், விமான எரிபொருள் மூலம் அதை உருக்கும் உஷ்ணத்தை ஏற்படுத்த முடியாது. அதே நேரத்தில் அந்த இடத்தில் முறையாக வெடிகுண்டுகள் வெடித்திருக்க வேண்டும். அதனால் தான் அந்த கட்டிடம் விழுந்திருக்க வேண்டும், இல்லை என்றால் விழுந்திருக்காது. இது பற்றி நிறைய டேப்புகள், நிறைய புத்தகங்கள் வந்துவிட்டன. அதில் பலவற்றை நான் படித்திருக்கிறேன். ஸ்டீவ் ஜோன்ஸின் உரையின் வீடியோ பதிவையும் நான் பார்த்திருக்கிறேன். நேற்று பத்திரிகையில் இன்னொரு செய்தி வந்தது. 3 நாள் கழித்து ப்ரொஃபசர் ஸ்டீவ் ஜோன்ஸை கணக்கை முடித்து அனுப்பிவிட்டார்கள்.
எண்ணி பாருங்கள், சம்பளத்தை கொடுத்து. எத்தனையோ டேப்புகள் வந்துவிட்டன, நீங்களும் பார்க்கலாம். அதில் ஒன்றின் பெயர் லூஸ் சேஞ்ச். செப்டம்பர் 11, 21 வயது அமெரிக்க இளைஞரால் தயாரிக்கப்பட்டது. அதில் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய இருக்கிறது. இந்த செப்டம்பர் 11 சம்பவத்தை நிறைய வீடியோ கிளிப்ஸ் உள்ளன. ஃபாக்ஸ் சேனல், CNN, நிறைய நியூஸ் கிளிப்பிங்ஸ், பேட்டிகள் எடுக்கப்பட்டன. இதெல்லாம் வைத்து டாக்குமெண்ட்ரி தயாரித்தார். அவர் கூறுகிறார், அதை நேரில் பார்த்த மக்கள் அந்த விமானத்தை பார்த்து அது பயணிகள் விமானம் அல்ல, அது ராணுவ விமானம், ஏனென்றால் அதில் ஜன்னல்கள் இல்லை. அது தாக்க வரும் பொழுது, அந்த கோபுரத்தை அது நெருங்கும் பொழுது அதன் இருக்கையிலிருந்து நெருப்பு